திமுகவின் ஆட்சிக் கனவு ஒருபோதும் பலிக்காது. கோவை கூட்டத்தில் மாநில தலைவர் திரு l murugan அவர்களின் எழுச்சியுரை. தமிழ் கடவுளான கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய கருப்பர் கூட்டத்தை கண்டிக்கும் வகையிலும் அவர்கள் பின்னால் இருந்து கொண்டு தமிழர்களின் ஆன்மீகம் கலந்த இலக்கியங்கள் மற்றும் வரலாற்றை திருத்தி கூறி வரும் திமுகவால் அழியும் தமிழர் கலாச்சாரம் பற்றி பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கவும், அதே சமயம் கொரோனா காலத்தில் உதவிய மருத்துவர்கள் உள்ளிட்ட முன்கள பணியாளர்களுக்கு நன்றி தெரிவித்தும் தமிழகத்திற்கு narendra modi அவர்களின் அரசு செய்த நன்மைகள் குறித்து எடுத்துக் கூறவும் பாஜகவின் மாநில தலைவர் முருகன் அவர்கள் சென்ற 6ஆம் தேதி திருத்தணியில் தொடங்கி வேல் யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் வேல் யாத்திரை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க கோவை வந்த பாஜக மாநில தலைவர் முருகனுக்கு விமான நிலையத்தில் பாஜக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். யாத்திரைக்கு பிறகு பாஜகவின் நடைபெற்ற பிரம்மாண்ட கூட்டத்தில் மாநில தலைவர் முருகன் அவர்கள் பேசுகையில், தான் வேல் யாத்திரையை தொடங்கியதிலிருந்து திமுகவிற்கும் திமுகவின் தலைவர் ஸ்டாலினுக்கும் தூக்கம் போய்விட்டது எனவும், வேல் யாத்திரை யாருக்கும் தொந்தரவு இன்றி அமைதியாக நடைபெற்று வருகிறது என்றும் தெரிவித்தார். வேல் யாத்திரை நடைபெற்றால் வன்முறை வெடிக்கும் என்றார்கள். ஆனால் அவ்வாறு எதுவும் நடைபெறவில்லை. யாத்திரை மிகவும் அமைதியாகவும் ஏராளமான தொண்டர்கள் குவிந்து ஆரவாரத்துடன் எழுச்சியுடன் நடைபெற்று வருகின்றது. இதனால்தான் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு தூக்கம் தொலைந்துவிட்டது என கூறினார். பாஜகவிற்கு அமைப்பு ரீதியில் பலம் குறைந்த கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட இடங்களில் மக்களிடையே வரவேற்பும் ஆதரவும் பெருமளவில் கிடைத்தது என்றும், ஏராளமான பாஜக தொண்டர்கள் திரண்டது மாநிலத்தில் பாஜகவிற்கு உண்டான வரவேற்பை சுட்டிக்காட்டியது என்றார். கொரோனா தாக்கும் என பயந்து ஸ்டாலின் வீட்டை விட்டு வெளியேறாமல் இருந்தார் எனவும், ஆனால் பாஜகவினர் ஊரடங்கு நேரத்திலும் வெளியே வந்து ஏழை எளியவர்களுக்கு இதுவரை 1 கோடி உணவுப் பொட்டலங்கள் வழங்கினர் எனவும் கூறினார். முகக்கவசங்களை தன் கைகளால் தைத்து அவற்றை பொதுமக்களுக்கு வழங்கிய கோவை பாஜக மகளிர் பெண்களுக்கு அவர் தனது பாராட்டுக்களையும் நன்றியையும் கூறினார். அவர் கந்தசஷ்டி கவசத்தையும் தமிழ்க்கடவுள் முருகனையும் இழிவுபடுத்திய திமுகவினருக்கும் அவர்களது கூட்டணி கட்சியினருக்கும் வரும் தேர்தலில் கோவை மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். பாஜக வளர்ச்சிக்கு ரத்தம் சிந்திய பூமி கோவை பூமி என்ற முருகன் அவர்கள் பிரதமர் narendra modi அவர்களது ஆட்சியில் தமிழகம் பெற்ற பலன்கள், குறிப்பாக தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்கள் மற்ற மாநில மக்களை விட அதிகம் பயன்படுத்திக் கொண்டது பற்றி விவரித்தார். அப்போது தமிழகத்தில் மட்டும் பிரதமர் மோடி அவர்களின் கிசான் சம்மன் திட்டத்தின் கீழ் 45 லட்சம் விவசாயிகள் ஆண்டிற்கு 6000 ரூபாய் பெற்று வருவதாக கூறினார். இதனால் ஏழை விவசாயிகளால் விதைகள், உரங்கள் வாங்க முடிந்ததாக கூறினார். பிரதமரின் புதிய வேளாண் சட்டங்கள் மூலம் உறுதியான விலையை விவசாயிகள் பெற முடியும் என்றும் கூறினார். தமிழகத்தில் 60 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு கொரோனா காலத்தில் இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் வழங்கப்பட்டது என்றும், அனைவருக்கும் வங்கிக் கணக்கு மூலம் 1 கோடி பெண்களுக்கு மேல் தமிழகத்தில் கொரோனா காலத்தில் மாதம் ரூபாய் 500 உதவித்தொகையை பெற்றதாகவும் கூறினார். அந்த பெண்கள் வங்கி வாசலில் இருந்து கொண்டு பிரதமர் மோடி பணம் பெற வந்துள்ளதாக கூறியது மிகவும் பெருமையாக இருந்ததாக கூறினார். கொரோனா காலத்தில் பொருளாதாரத்தை மீட்க சிறு குறு தொழில்களுக்கு மத்திய அரசு ஒதுக்கீடு செய்த ரூபாய் 3 லட்சம் கோடி ஓசூர், சேலம், ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டத்தில் உள்ள தொழிலகங்கள் நாட்டின் மற்ற பகுதிகளை விட அதிக பலன் பெற்றுள்ளதாக கூறினார். ஊழல் என்பது திமுகவுடன் பிறந்தது எனவும் ஊழலையும் திமுகவையும் பிரிக்க முடியாது எனவும் கூறிய அவர், திமுகவின் ஆட்சியை பிடிக்கும் கனவு கனவாகவே இருக்கப் போகிறது, அவர்கள் ஆட்சிக்கு இனி வர முடியாது என்றும் பாஜக நிச்சயம் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றும் கூறினார். மேலும் மற்ற பண்டிகைகளுக்கு அரசு விடுமுறை விடப்படுவது போலவே தமிழர்கள் ஆண்டாண்டு காலமாக கொண்டாடி வரும் தைப்பூசத்திற்கும் தமிழக அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதில் சுமார் ஆயிரக்கணக்கான பாஜக தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்திற்கு சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.